حي على الفلاح.
ஒரு நாளைக்கு நேரத்தை பங்கு வையுங்கள். எத்தனை மணி நேரம் என்னுடைய உயிருக்கு ஆத்மீகத்துக்கு கொடுக்கிறேன்? குர்ஆன் ஓதக்கூடிய பாக்கியம் கிடைக்குதா? கொஞ்சம் தொழுகைகளை அமைதியாக ஹுஷு ஹுதுவோட தொழக்கூடிய பாக்கியம் கிடைக்குதா? ஒரு விஷயத்தை சொல்ற கேட்டுக்கோங்க. தொழக்கூடியவர்கள் எல்லாரும் சுவர்க்கவாதிகள் அல்ல. அல்லாஹ் என்னையும் உங்களையும் மன்னிப்பானாக. ஃபவைலுன் லில் முஸல்லீன், ஃபவைலுன் லில் முஸல்லீன். தொழக்கூடிய மக்களுக்கு நாசம் உண்டாகட்டும். தொழக்கூடிய மக்களுக்கு நாசம் உண்டாகட்டும். தொழுகிறார்கள், எங்களை குர்ஆன் சபிக்கிறது. ஃபவைலுன் ஃபவைலுன், நாசம் உண்டாகட்டும். லில் முஸல்லீன், யாருக்கு? தொழக்கூடிய அவர்கள் யாரு? அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன். மறந்த நிலையில், தன்னைத்தான் மறந்த நிலையில் நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன், யாரோட சம்பாஷணை செய்கிறேன், யாரோட பேசுகிறேன், என்ன ஓதுகிறேன், எத்தனை ரக்காத்து தொழுதேன், என்ன தொழுதேன், அத்தஹியாத்து ஓதினா இல்லையா, சூரத்துல் ஃபாத்திஹா ஓதினா இல்லையா, ஒன்றுமே தெரியாது. சலாம் கொடுத்தோன்னே தொழுது முடிஞ்சா அவ்வளவு சுருக்கா. இந்த தொழுகைக்கு நாசம் உண்டாகட்டும். நான் சொல்ல இல்லை, யார் சொல்றான் இது? யார் சொல்றான்? அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, கத் அஃப்லஹல் முஃமினூன் அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன். முஃமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். அவங்க யாரு தெரியுமா? அவர்களுக்கு இருக்கிற முதலாவது அடையாளம் அவர்களுடைய தொழுகையில உள்ளச்சம் இறையச்சம் இருக்கும். நான் தொழுகிறேன், அல்லாஹு அக்பர், இது என்னுடைய கடைசி தொழுகையாகவும் இருக்கலாம். அடுத்த தொழுகைக்கு முன்னால் என்னை தொழுவிக்கப்படலாம். அடுத்த தொழுகைக்கு முன்னால் என்னை தொழுவிப்பதற்குரிய நேரம் நிர்ணயிக்கப்படலாம். தொழுகை ஹுஷு ஹுதுவோடே, குர்ஆனுடைய திலாவத், அல்லாஹ்வுடைய கலாம், அல்லாஹ்வுடைய கலாம். என்ன மன்னிச்சுக்கோங்க சொல்றதுக்கு, அல்லாஹ் என்னையும் உங்களையும் மன்னிப்பானாக. இன்றைக்கு சலாம் கொடுத்ததுமே அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று சலாம் கொடுத்ததுமே இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டிய சமூகம் வாட்ஸ்அப்ல மெசேஜ் பார்க்கிற சமூகமாக மாறிவிட்டது.
சலாம் கொடுத்ததுமே இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டிய சமூகம். அஸ்தக்ஃபிருல்லாஹ் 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 அல்லாஹும்ம அன்தஸ் ஸலாம் வ மின்கஸ் ஸலாம் என்று சொல்லி அல்லாஹ்வை துதிக்க வேண்டிய சமூகம் வாட்ஸ்அப்ல மெசேஜ் பார்க்கிற சமூகமாக மாறிவிட்டது.